ஹெல்த் மெயின்டைன் பண்ணணுன்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் யோசிச்சேன், ஏன்டா அப்பா இப்படி எல்லாம் பண்றாரு, நம்மள சாவடிக்கிறாரு, இது குடி அது குடி. அப்பா சொல்லுவாங்க, எனக்கு உடம்பு முடியலையா, இது அரைச்சு குடிச்சா சரியாயிரும். பட் ஆனா எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
வா,
சமைச்சு சாப்பிடறதை விட அந்த பச்சையா வெண்டைக்காய் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட் இருந்துச்சு.
டேஸ்ட்.
ஆமா.
அதனாலதான் கொஞ்சம் பெருத்துட்டியோ போன தடவை பார்த்ததை விட. உண்மையாலுமே இங்க நம்ம பூவண்ணனை பத்தி சொல்லணும். அவர் வந்து ஒரு வில்லேஜ் விஞ்ஞானிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒருத்தர். நிறைய விஷயங்களை ரொம்ப பாசிட்டிவா நினைக்கக்கூடிய ஒருத்தர். எனக்கு ரொம்ப ரொம்ப, எனக்கு இப்ப சமீபத்துல ஒரு கஷ்டம் வந்தப்ப என் மேல அவ்வளவு பாசம். யார் அவன் தொந்தரவு பண்றவன், அவனை போய் ஒரே சீவுதான். அந்த அளவுக்கு என் மீது ஒரு ஒரு கொலைவெறி பாசம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா லவ்வுக்கு பேருங்கன்னு கில்லிங், அதாவது எஃபிகசி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அது அந்த அந்த பொருள் மேல பற்றுதல் இருந்தாதான் அது வரும். அதனால பூவண்ண, நீங்க சோலாரா இருக்கட்டும், இல்ல ஒரு மோட்டர் வடிவமைக்கிறதா இருக்கட்டும், இவ்வளவு தூரம் ஆர்வம் எப்படி, என்ன நல்லா நீங்க அனுபவிச்சு செஞ்சிருக்கீங்க?
எல்லாம் இயற்கையாக வந்தது சார். அதில் ஒரு ஆர்வம் தான், எதை செஞ்சாலும் ஒரு ஆர்வமாக செய்வேன்.
சரி, எங்களுக்கு அந்த களை வெட்டுற மிஷின் செஞ்சுட்டீங்களா?
அவ்வளோதான்.
களை எடுக்கிற மிஷினு?
இன்னும் இல்லை சார், இன்னும் ஃபைனல் ஆகலை.
சரி, ஃபைனல் பண்ணிடுவோம் நம்ம கண்டிப்பா.
கண்டிப்பாக.
இயற்கை விவசாயத்தை பத்தி உங்க கருத்து?
நான் இப்போ ஆரம்பத்து கெமிக்கல் விவசாயம் பண்ணுறப்பையும் கருத்து வந்து போட்டு மருந்து அடிக்க மாட்டேன் சார். இப்போ எவ்வளோ மோசம் போனாலும் அடிக்க மாட்டேன்.
சரி,
அதே மாதிரி வயலை இது குருணை மருந்து போட்டதே கிடையாது. விவசாயம் பண்ண வந்துட்டு கெமிக்கல் விவசாயம் பண்ணுறதுக்கும் சரி, குருணை மருந்து வயலில் போட மாட்டேன். ஸ்ப்ரே பண்ண முடிஞ்சு குருணை மருந்து கீழே போட மாட்டேன்.
போட்டதே இல்லை. சரி, ஆக எங்களை கண்டுபிடிச்சது முதல்ல நீங்க தான். அதுக்கப்புறம் தான் இவர்கிட்ட சொன்னீங்க, இவர் அவர்கிட்ட சொன்னார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப சந்தோஷங்கண்ணே. இந்த தமிழரசின் ஒரு அம்மா இருக்காங்களா, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்றது தெரியல.
மைக்
பாருங்க, இது எடுத்து சொல்லி கொடுக்கறது அவங்கதான். மைக் அவங்கள்ட்ட கொடுங்க, நான் கேட்டுக்கிறேன் அவங்கள்ட்ட.
சார், அவங்கள தான் கேட்கற கேள்வி, அவங்கள கேளுங்க.
பதில் சொல்றீங்க.
இல்ல, நீ மைக்கு பக்கத்துல புடிங்க, நான் கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
தமிழரசி அம்மா, பூவன் அண்ணன் அவருக்கு இருக்க திறமை என்ன?
திறமையெல்லாம் சூப்பரா தான் சார் இருக்கு.
நிறைய இருக்கா? என்னென்ன திறமை இருக்கு?
எல்லா திறமையும் கணக்கு போட்டு தான் பார்ப்பாரு. கணக்கு போட்டு தான் அதை எதா இருந்தாலும் செய்யறது.
காசு கேட்கறோம் உங்கள்ட்ட கணக்கு போட்டு தான் கேட்பாரா?
எல்லா விஷயமும் அப்படிதான்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். என்னென்ன சாகுபடி பண்ணிருக்கீங்க?
கத்தரி, கொத்தவரங்காய், வெண்டிக்காய்,
வெண்டைக்காய், அப்புறம்
நெல்.
நெல்லு. நெல் என்ன பயிர் போட்டுருக்கீங்க?
அந்த நெல் அது மட்டும் எனக்கு பேர் தெரிய மாட்டேங்குது சார்.
பேர் நிக்க மாட்டேங்குதா?
தெரிய மாட்டேங்குது.
என்ன படிச்சிருக்காங்க தமிழரசி அம்மா?
சும்மா 10th piece தான் சார்.
10th பீஸ்.
piece தான்.
சரி சரி சரி, நல்லதுதான்.
உண்மையா சொல்றத பத்தியே தப்பு இல்லை சார்.
வீட்டுக்கு முன்னாடி ஏதோ வாடை அடிக்கிற மாதிரி ஒரு பொருள் போட்டு என்ன கலக்கிறீங்க?
அதான் ரோட்ல போறவங்களாம் மூக்க பிடிச்சிக்கிட்டு போறான். எப்படி
என்னென்ன போட்டீங்க அதுல?
என்ன சார், மீன் சர்க்கரை, என்ன அள்ளி மீன் சர்க்கரை பப்பாளி எல்லாம் போட்டு ஊறல் போடுறாங்க.
சரி சரி, ஊறல் போடுறேன்.
அப்புறம் என்ன எல்லாம் ஊறட்டுன்னு அங்க ரோட்ல வரோம்னா முக்க பிடிச்சிட்டு எப்படி சாப்பிடுறீங்க எப்படி சாப்பிடுறீங்கன்னு நமக்கு.
ஆனா நீங்க அங்க நல்லாதான் இருக்கீங்க, நான் உங்களை பார்த்த வரைக்கும்.
ஆமா சார், அப்புறம் என்ன பண்றது? பாம்பு தங்கிற ஊருக்கு போனா நடுகண்டா நமக்கு தான்.
அப்படியா? சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த கத்திரிக்காய் நல்லா டேஸ்டா இருக்கா?
சார் வாங்கிட்டு போனது நீங்க தானே சார், தின்னு பார்த்தது உங்களுக்கு தான் தெரியும்.
நான் எனக்கு கொடுக்கவே இல்லம்மா, எங்க வீட்டுக்காரம்மா கேட்டு பாரு, அதுக்குதான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
அதெல்லாம் சமைச்சு கொடுத்துருப்பாங்க
எனக்கு போடவே இல்லம்மா.
சார். பச்சையா தான் சாப்பிட்டீங்கன்னா
எது
வெண்டைக்காய் கொத்தரங்காய் எல்லாம்
ஒன்னும் மறைக்கவே முடியாதாக்கு. ரொம்ப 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 சந்தோஷம்.
கத்திரிக்காயையும் பச்சையா சாப்பிட்டுக்கலாம்.
இந்த போட்டோ எடுக்கிற ரெண்டு பேர்த்த மேல கூப்பிட்டுருவோமா?
என்ன சார்? பாப்பா ரெண்டையுமா?
அந்த வெண்மதி இருக்கிற பிள்ளைய கூப்பிடுங்களேன்.
பாப்பா வாடா.
வாங்க வெண்மதி. அப்புறம் இன்னொரு பெரிய பாப்பா, அப்புறம் லீலா ஸ்ரீயா,
லீனாஸ்தி.
ரெண்டு பேரும் வாங்க
தம்பி எங்க?
இன்னொரு ஆள் இருக்குங்க ஐயா, அவங்களுக்கு கூப்பிடலன்னு இப்போ வருத்தப்பட்டு
தம்பி எங்க?
வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க.
வெளியே போயிட்டு அப்படியா?
நான் வெண்மதி, அப்பா இயற்கை விவசாயம் பண்றாரா பத்தி உங்க கருத்து என்ன?
நல்லா இருக்குன்னு சொல்றேன் நீ.
கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லு.
சரி, சொல்லு.
நான் ஃபர்ஸ்ட் வந்து இப்ப கொஞ்ச நாளா போயிட்டு இருந்தேன். இப்ப ரொம்ப நாள் வா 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 வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா பாக்கலாம் அப்படின்னு. சத்தியமா சொல்றேன், அந்த ஸ்மெல் என்னால முடியல. நான் அதனாலதான் நான் வீட்டுக்கு கூப்பிட்டாலே எங்க அப்பா போன் பண்ணி கூப்பிட்டாலே, நான் வேணா எனக்கு உடம்பு முடியல என்னை விட்டுருங்க அப்படிம்பேன். சரி உடம்பு முடியல சரி விட்டுருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாலே அட கரெக்டா வந்து அங்கதான் இருக்கும். தண்ணி கை கழுவுறதுக்கு அங்கதான் இருக்கும். சாப்பிட்டாலும் சரி சாப்பிடறதுக்கு முன்னாடியும் சரி அங்கதான் போய் கை கழுவி ஆகணும். போய் லைக் அதுக்கப்புறம் என்ன தோணிடுச்சு, லைக் ஓ இதுல ஏதோ இருக்கு பண்றாங்க ஓகே அப்படின்ற மாதிரி. ஆனா பரவாயில்ல, மெயின்டைன் பண்ணா போக போக பழகிடும்.
பரவாயில்ல, இப்ப பழகி போயிடுச்சு.
ஆமா பழகிருச்சு.
இல்ல நீ வந்து படிச்ச புள்ள சரியா, தேடி பாரு.
ஆனா வந்து
இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாட்டுல அழகா வந்து சொன்னாங்க இங்க, ரொம்ப அருமையான ஒரு கருத்தை வந்து சொன்னாங்க.
ஆமா
என்னென்ன சத்து இருக்குன்னு எழுதி போடுற மாதிரி என்னென்ன கெமிக்கல் இருக்குன்னு கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு என் நம்பருக்கு ஷேர் பண்ண. படிச்ச புள்ள இல்ல.
இல்ல லாஸ்ட் 2 மந்த்ஸா வந்து பரவாயில்ல ஓரளவுக்கு ஹெல்த் மெயின்டைன் பண்ணணும்ன்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் யோசிச்சேன், ஏன்டா அப்பா இப்படி எல்லாம் பண்றாரு, நம்மள சாவடிக்கிறாரு, இது குடி அது குடி. அப்பா சொல்லுவாங்க எனக்கு உடம்பு முடியலையா, இது அரைச்சு குடிச்சா சரியாயிரும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் பண்ணவே மாட்டேன். ஆனா இப்போ ஒரு 2 மந்த்ஸா நான் வந்து என்னோட ஒர்க் அவுட்டா இருக்கட்டும், லைக் தென் அந்த மாதிரி அப்பா வீட்டுல ஏதாச்சும் வெளியில வாங்கவே விட மாட்டாங்க காய்கறி, இங்க இருக்கு எடுத்துட்டு போ சன்னு அப்படி பண்ணி சாப்பிடு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனா எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
வா
சமைச்சு சாப்பிடறதை விட அந்த பச்சையா வெண்டைக்காய் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட் இருந்துச்சு.
டேஸ்ட், அதனாலதான் கொஞ்சம் பெருத்துட்டியோ போன தடவை பார்த்ததை விட.
ஆமா மேபி இருக்கலாம்.
ஓகே ஓகே, right right.
ஹெல்த்தை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அதனால.
பக்கத்துல இருக்கிற பிள்ளைகிட்ட கொடுங்க.
பாப்பா என்னப்பா படிக்கிற?
பிஇசி படிக்கிறேன், ஃபைனல் இயர்.
Okay, super. அப்பா பண்றதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி நான் இந்த ஃபங்க்ஷனுக்காகன்னு சொல்லலை, சீரியஸ்லி எங்க அப்பாவை நினைச்சு எனக்கு ப்ரௌடாக தான் இருக்கு. சீரியஸா சொல்றேன். எங்களுக்கு வந்து ஃபைனல் இயர்ல ஒரு பேப்பர் இருக்கு, agriculture in IT system.
okay,
அதுல வந்து எப்படின்னா ஃபுல்லாவே ஆர்கானிக்ல மாறுறது பத்தி சொல்லியிருக்காங்க. நான் கூட செமினார் எடுத்தேன், போன வீக் எடுத்தேன். அது எனக்கு தெரியல, இது அது ஒரு ப்ரௌட், அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்கு தெரியல, அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேருக்கு இப்போ உள்ள வியாதிகள்லாம் எல்லாமே ஃபுல்லாவே வந்து ஃபுட்டால தான் வருது. அந்த காலத்துல இருந்து சொல்லுவாங்க 100 வருஷம், 125 வருஷம், 150 வருஷம்லாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த காலத்துல உள்ள இயற்கை முறையான விவசாயத்தினால. பட் ஆனா இப்போ வந்து ஃபெர்டிலைசர்ஸ் அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு 50 தாண்டவே ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி இருக்கு. மறுபடியும் எல்லாம் முன்ன மாதிரியே வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வயசு அதிகமா முன்ன மாதிரியே வாழணும்.
தமிழரசு மாதிரியே வாய்ஸ் கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு குடும்பமாக இங்கே எங்களுக்கு வந்து சீனி குடி காடு, ஆமாங்க, உண்மையிலேயே ஒரு இனிப்பான நாளாக வேளாண் முற்றத்தை மாற்றி நமக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு. எனக்கு உண்மையிலேயே இது கிடைச்ச மிகப்பெரிய மகுடம். இந்த இடத்துல நான் வந்து ரொம்ப சந்தோஷம், எனக்கு ஒரு பெரிய உறவு கிடைச்சிருச்சு அப்படின்னு. இல்ல எப்பயுமே பேசாத வார்த்தைகள் தான் நிறைய பொருள்படும். அந்த வகையில கோவிந்து பேசும்போது அது சொல்லாம கண்ணு கலங்குனுச்சு. அதுதான் உண்மையான பாசம். இதை விட எக்ஸ்பிளைன் பண்றது வேற எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா எனக்கும் சரி, இங்க இருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய உறவு இங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல இப்ப நன்றி சொல்ற தைரியம் இருந்தா.
நாங்கள் இந்த வேளாண் முற்றம் நடத்திய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி.